மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Gate கீப்பரோட fault தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். ட்ரெயின் வந்ததுன்னா ஹாரன் அடிக்கவே இல்லை. வண்டி தூக்கி போட்டு எலக்ட்ரிக்கல் கம்பத்தில் அடித்து கீழே விழுந்ததில் தான் ஸ்பாட்லேயே ஒரு சின்ன பையன் ஸ்பாட் அவுட் ஆகிட்டான். ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸே வந்தது. போகிற வழியில பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. கேட் கீப்பிங் ரூம் ஒன்று இருக்கும். அந்த ரூம் விட்டு அவரும் வெளியில் வரல. கடலூர் டு செம்மக்குப்பம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டர் வரும் சார். டிரைவர் மேலே ஃபால்ட் இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே கேட் கீப்பர் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க. வணக்கம், என் பேர் பாலாஜி, நான் செம்மகுப்பம். மார்னிங் 7:30க்கு ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணசாமி குமாரபாளையம், எஸ் குமாரபாளையத்தில் இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூல் பஸ்ஸும் விழுப்புரம் பேசஞ்சர் ட்ரெயினும் மோதி விபத்தாச்சு. இதில் விபத்தில் பார்த்தீங்கன்னா கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். கேட் கீப்பர் வந்து நைட்டு ட்ரங்க் பண்ணிவிட்டு மார்னிங் நல்லா தூங்கிட்டார். தூங்கிட்டு 7:30 7:35க்கு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயினுக்கு கேட்டு போடாமல் ஓப்பன்லேயே வச்சதுனால பஸ் டிரைவர், நான் ஸ்கூல் பஸ் டிரைவர் என்ன நினச்சிட்டாருன்னா, கேட்டு ஓப்பனில் இருக்குது, ட்ரெயின் கிராஸ் ஆகிடுச்சு போல இருக்குது, சரி நான் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட் ஓப்பனில் இருந்த காரணத்துக்காக தான் அவர் வந்திருக்கிறாரு. ரெண்டாவது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, சைடு எதுவுமே விசிபிள் கிடையாது. இப்போ தான் வந்து அதை கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைடு எதுவுமே கிளியர் வந்து விசிபிளே கிடையாது. ட்ரெயின் வந்தாலோ எது வந்தாலோ தெரியாது. அதனால தான் சப்போஸ் விசிபிள் இருந்ததுன்னா டிரைவரால் பார்த்துருக்க முடியும், அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிருக்க முடியும் ஒரு வெஹிக்கிளை. ரெண்டாவது மூணாவது பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா ஹாரன் பிரச்சனை. ட்ரெயின் வந்ததுன்னா ஹாரன் அடிக்கவே இல்லை. இப்போ ரூல்ஸ்லேயே இருக்குது சார், எல்லா லோகோ பைலட்டுக்கும் இங்கே வந்து ரூல்ஸில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மீட்டர் வந்தாங்கன்னா அந்த இடத்துல கிராசிங் இருக்குன்னா கிராசிங் இருக்கிற இடத்துல ஹாரன் அடிக்கணுன்றது வந்து ரூல்ஸ் இருக்குது. ஆனால் டிரைவர் வந்து அந்த லோகோ பைலட் வந்து அது ஒரு இன்டிமேஷன் கொடுக்கவே இல்லை. ஹாரன் அடிக்கலை, எதுவும் அடிக்கலை. எடுக்காத பட்சத்தில் வண்டி எதுவும் வரல அப்படின்ற பட்சத்தில் தான் ரோடு கிராஸ் பண்ண போன ரயில்வே கிராஸ் பண்ண போன வண்டி அடிபட்டு வண்டி தூக்கி போட்டு எலக்ட்ரிக்கல் கம்பத்தில் அடித்து கீழே விழுந்ததில் தான் ஸ்பாட்லேயே ஒரு சின்ன பையன் ஸ்பாட் அவுட் ஆகிட்டான். ரெண்டாவது ஒரு பொண்ணுக்கு நல்லா பலத்த அடிபட்டு கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் தான் ஆம்புலன்ஸில் ஏற்றி அமிச்சோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் எங்களுக்கு வந்து ரொம்ப டிலே தான் சார். ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸே வந்தது. அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஊர் பசங்க எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணிட்டோம், லோக்கலில் ஒரு கம்பெனியில் ஆம்புலன்ஸ் இருக்குது சார். அந்த கம்பெனி ஆம்புலன்ஸ்லேருந்து கூப்பிட்டு வந்து அதில் இருக்கிறவங்க எல்லாரும் ஏற்றி நாங்கள் அமுச்சு விட்ருவோம் சார். அதுக்கப்புறம் தான் ஒரு 45 மினிட்ஸ் கழிச்சு தான் லோக்கல் இது 108 வந்தது. அது அவர் தான் பேலன்ஸ் இருக்கிறவங்கள அதில் ஏற்றி அமுச்சு விட்டோம். பேலன்ஸ் டிரைவரும் இன்னும் ஒருத்தவங்க ப்ளஸ் அவங்க ரெண்டு பேரும் வந்து 108ல் ஏற்றி அமுச்சு விட்டுருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு வந்து சபை ஏற்கனவே வந்து சபையை வர வேண்டியதுங்க சார். அந்த சபை இன்னுமும் வரல. அது என்ன ரீசன்னு தெரில. சபையை வந்ததுன்னா இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்காது.
இப்போ நிறைய ஸ்டேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் சிஸ்டம் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இன்டர்லாக் சிஸ்டம்னா ட்ரெயின் இந்த இடத்துல வருதுன்னா அந்த இடத்துல கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ட்ரெயின் அது குறிப்பிட்ட தூரம் கடந்ததுக்கப்புறம் தான் வந்து கேட்டே ஓப்பன் பண்ண முடியும். அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கக்குள்ள இங்கே வந்து அந்த சிஸ்டமே கிடையாது. இங்கே வந்து நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் தான் இங்கே இருக்குது. அந்த சிஸ்டம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ரெண்டாவது, கேட் கீப்பருக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் சார், கால் வந்திருக்கும். அந்த காலை கூட அவர் எடுக்கலை. எடுத்தாரா என்னன்னு எடுக்கலை. எடுக்காதனால தான் இவ்வளோ பிரச்சனை. எடுத்துருந்து இவர் பேசியிருந்தாருன்னா ஓகே, கேட்டு அவர் எல்லாமே. அது இல்லாமல் கேட் கீப்பர் வந்து அந்த ரூமை விட்டு வரல சார். கேட் கீப்பிங் ரூம் ஒன்று இருக்கும், அந்த ரூமை விட்டு அவரும் வெளியில் வரல. சப்போஸ் அவர் வெளில இருந்தான்னு சொல்கிறாங்கல்ல, அவர் வெளியில் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கும் அடிபட்டிருக்கும் சார். ஏன்னா ட்ரெயின் அடித்து அந்த ஃப்ரண்ட்டில் கேட் கீப்பிங் ரூமுக்கும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டு ஒன்று இருக்கும். அந்த ஷெட்டு ஃபுல்லாகவே காலி. கேட் கீப்பர் நின்றுந்தார், வெளியில் வந்து நின்றுந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கேட் கீப்பருக்கு அடிபட்டிருக்கும். அவர் கேட் கீப்பர் வந்து கேட் கீப்பர் வராதனால கேட் கீப்பர் உள்ளே தான் உட்காந்தாரு. அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமும் கேட் கீப்பரும் வெளியில் வரல. வெளியில் வராதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆம்புலன்ஸ் வசதி போதுமான வசதி கிடையாது சார். கடலூர் டு செம்மக்குப்பம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டர் வரும் சார். 13 கிலோமீட்டருக்கு அங்கேருந்து இங்கே ஆம்புலன்ஸ் வரணும்னா அதில் நடுவில் டிராஃபிக்லாம் இருக்குது. அங்கேருந்து இங்கே ஆம்புலன்ஸ் வரதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் ஆகுதுங்க சார். இந்த பக்கம் சிதம்பரம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் சைட்லேருந்து பூச்சத்திரன்ற இடத்துலேருந்து வரணும், அப்படி இல்லைன்னா திருச்சோபுரன்ற இடத்துலேருந்து வரணும். அங்கேருந்து எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வரதுக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சு. எல்லாமே எல்லாரையும் நம்ம ரெக்கவர் பண்ணி நாங்கள் அனுப்புனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து 108 வந்தது. எல்லாரும் ரெக்கவர் பண்ணி நாங்கள் லோக்கல் ஆம்புலன்ஸ், அதாவது கம்பெனி ஆம்புலன்ஸ்லாம் அமுச்சிட்டு வந்தாங்க. அமுச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த ஒரு வந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிரைவர் மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. டிரைவர் மேலே ஃபால்ட் இல்லை, ஆனால் ட்ரெயின் தான் போயிடுச்சே நம்ம போயிடலான்ற ஒரு பட்சத்துக்காக தான் அவர் கிராஸ் பண்ணியிருக்காரு. அவர் போய் வந்து அவர்கிட்ட கேட்கல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கார பையன் தான் இருக்காப்புல. இங்கே வந்து எங்களுக்கு வந்து தமிழ் ஆளுங்க வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றது எங்களோட கோரிக்கை சார். கோரிக்கை கூடிய விரைவில் வந்து எங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு சப்வே வச்சு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் மறுபடியும் நடக்காதுன்றதுக்காக நாங்கள் அதை கொஞ்சம் கோரிக்கை வைக்கிறோம். டிரைவர் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் சார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக அவர் வந்து ஒரு டிரைவிங் ஃபீல்டில் இருக்கார். அவர் என்ன சொல்கிறது, அவருக்கு கொஞ்சம் பலத்தமான அடி தான், பலத்த அடி. நான் நேரில் போய் நானும் பார்த்தேன், பார்த்துட்டு பேசிட்டு தான் வந்தேன். இன்னும் ஒன்று, எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் கொஞ்சம் குயிக்காக வந்திருந்து அப்படின்னா உயிரிழப்போட எண்ணிக்கையை ஓரளவுக்கு நாங்கள் குறைச்சிருக்கலாம். ஆம்புலன்ஸ் ரொம்ப டிலே பண்ணி வந்ததுனால தான் ஒரு பையனோட லைஃப் எங்களால் சேவ் பண்ண முடியல. சப்போஸ் எங்கள் 108 இங்கே இருந்தது அப்படின்னா அந்த 108லேருந்து அந்த பையனை ஏற்றி ஓரளவுக்கு அமுச்சிருந்தோம்னா அந்த பையனை வந்து சேவ் பண்ணுறதுக்கு எவ்வளவோ சான்சஸ் இருந்திருக்கு. ஆம்புலன்ஸ் டிலே வந்தது காரணமும் சொல்லலாம்.
கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். ட்ரெயின் வந்ததுன்னா ஹாரன் அடிக்கவே இல்லை. வண்டி தூக்கி போட்டு எலக்ட்ரிக்கல் கம்பத்தில் அடித்து கீழே விழுந்ததில் தான் ஸ்பாட்லேயே ஒரு சின்ன பையன் ஸ்பாட் அவுட் ஆகிட்டான். ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸே வந்தது. போகிற வழியில பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. கேட் கீப்பிங் ரூம் ஒன்று இருக்கும், அந்த ரூம் விட்டு அவரும் வெளியில் வரல. கடலூர் டு செம்மக்குப்பம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டர் வரும் சார். டிரைவர் மேலே ஃபால்ட் இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.